Life astrology channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருமணம் செய்யலாமா இல்லை செய்யக்கூடாதா, அப்படி செஞ்சால் என்ன பிரச்சனை வரும், இல்லை செய்யறதுனால என்ன மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற பற்றின எல்லா தகவல்களையும் இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், நீங்கள் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது சாமி கேட்கணும், குறி கேட்கணும், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய குலதெய்வத்தை அழைச்சி நீங்கள் சாமி கேட்கணும் அப்படின்னா கூட எல்லாத்துக்குமே நம்ம பார்த்துட்ருக்குறோம். உங்களுக்கு இதை பற்றி நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் கேட்டு வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அனைத்து டீட்டெயிலையுமே அவங்க சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருமணம் செய்யலாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க திருமணம் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் எஸ்ன்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். எத்தனை பேர் ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் நீங்கள் திருமணம் செஞ்சுருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் நண்பர்களே. ஏக ராசி அப்படிங்கிறது கணவன் மனைவி இருவருமே ஒரே ராசியாக இருக்கிறது. இதை போன்று தான் ஏக நட்சத்திரமும். இருவரும் ஒரே நட்சத்திரம் அப்படின்னா இருவருக்கும் இடையே என்ன ஒற்றுமை, புரிதல், உணர்வு நன்றாகவே இருக்கும். அந்த பட்சத்தில் ஏன் ஒரே நட்சத்திரத்தில் உள்ளவங்க திருமணம் செய்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க தெரியுங்களா? நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த உலகத்தில் மனிதர்களாக பிறந்த எல்லாருக்குமே வாழ்க்கையில் திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான திருப்பமாகும். திருமணத்தின் மூலம் இணையும் மணமக்களின் வாழ்க்கை என்ன ஒற்றுமை மட்டுமல்லாமல் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்க வேண்டிய சூழல் அனைவரிடத்திலுமே இருக்குது. நாம் ஒருவருக்கொருவர் ஆதரவாக நிற்க வேண்டும் அப்படின்னா முதல்ல நாம் வலிமையாக இருக்கணும். ஒரே ராசியில் ஒரே நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்க திருமணம் செய்து கொண்டாங்க அப்படின்னா அவங்க இருவரும் நடைபெறும் திசா புத்தியானது ஒரே மாதிரியாக செயல்படும். அதாவது வரவு அப்படின்னா இரு மடங்காக ஆகவும், செலவு அப்படின்னா இரு மடங்காகவும் உண்டாகும். ஏழரை சனியானது ஒரே வீட்டில் இருவருக்கும் ஒரே நேரத்தில் தொடங்கி ஒரே நேரத்தில் முடிவடையும். அந்த வேளைகளில் அந்த தம்பதியர்களுக்கு ஏற்படும் துன்பம் என்றாலும் இரு மடங்காகும், இன்பம் என்றாலும் இரு மடங்காக இருக்கும். அதனால் ஏற்படும் விளைவுகள் கோச்சாரத்தில் ஏற்படும் கிரகங்களின் சாதகமற்ற பயிற்சிகளில் ஒரே நட்சத்திரத்தில் ஒரே பாதத்தில் உள்ளவங்களுக்குள் மன வருத்தங்கள், பொருளாதார சிக்கலும் உண்டாகுங்க.
அதை மனசில் வச்சுட்டு தான் ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணம் வேண்டாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரே ராசியில் உள்ள வெவ்வேறு நட்சத்திரத்தில், அதாவது 9 பாதங்களில் ஒருவர் முதல் பாதம் மற்றொருவர் கடைசி பாதம் அப்படின்னா திருமணம் செய்து கொள்ளலாம். இதில் விதிவிலக்கும் உண்டு. அதாவது திருமணமான இருவர் ஒரே ராசியில் உள்ள வேறுபட்ட நட்சத்திரத்தில் வெவ்வேறு பாதங்களாக இருக்கும் பட்சத்தில் ஒருவர் ஒருவர் ஒரு திசாவாகவும் மற்றொருவர் வேறு திசாவாகவும் நடைபெறும். அதாவது தம்பதிகளுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒருவர் வந்து திசாப்படி ஒரு துன்பம் ஏற்படுமாயின் மற்றொருவரின் திசாப்படி அந்த துன்பத்தை கடப்பதற்கான ஆதரவாகவும் வழிகாட்டுதலும் உண்டாகும். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிறவங்க எத்தனை பேர் ஒரே ராசியாக இருக்கிறவங்க திருமணம் செஞ்சுருக்கீங்க? எந்த ராசிக்காரவங்க அந்த மாதிரி ஒரே ராசியில் திருமணம் பண்ணியிருக்கீங்கிறத உங்கள் ராசியை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. எத்தனை ராசிக்காரவங்க அந்த மாதிரி இணைஞ்சிருக்காங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.